உடையார்பாளையம் தர்மராஜ திரௌபதிஅம்மன் கோவில்கள் நூற்றாண்டுகளுக்கு மேல் பழமையான கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் கைகல நாடார் தெருவில் அருள்மிகு தர்மராஜா அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. நூறு ஆண்டுகளுக்கு பழமையான இந்த கோவிலில் பொதுமக்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பல ஆண்டுகள் கடந்த நிலையில் கோவிலாக இருந்ததை அகற்றி ஆகம விதிப்படி புதிதாக கட்டப்பட்டது. கட்டுமான பணிகள் முடிவடைந்த நிலையில் கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கணபதி பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. நான்கு கால யாகசாலை பூஜையில் விக்னேஸ்வர பூஜை, கோபூஜை, நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி மற்றும் பல்வேறு யாக ஹோமங்கள் நடைபெற்று பூர்ணாஹிதி அளிக்கப்பட்டன. முதல் நாள் அஷ்டபந்தன மருந்து சாற்று சுவாமி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று மூலவர் விமான கலசங்களுக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து கலசத்திற்கு தீபாரணை காண்பிக்கப்பட்டவுடன் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் பங்கேற்றனர். புனித நீரான கங்கை தீர்த்தம், காவேரி தீர்த்தம், கும்பகோணம் மகாமக குளத்தின் தீர்த்தம், ராமேஸ்வரம் கோட்டி தீர்த்தம், காவிரி கொள்ளிடம் ஆகிய புனித நதிகள் உள்ளிட்ட புனித நீர்களை பூஜை செய்து ஏகக்னி குண்டங்கள் வளர்ப்பு வேத கோ சரவணன் சர்மா தலைமையில் ஒன்பது சிவாச்சியார்கள் வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் முழங்க பூஜை செய்யப்பட்ட புனித நீரால் சரியாக காலை ஒன்பது மணி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு தீபார்த்தனையும் காண்பிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து புனித நீரானது பக்தர்கள் மேல் நெல் பூக்கள், நவதானியங்களும் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விழா சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்று இரவு சுவாமி வீதி உலா நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அரியலூர் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் வேல்முருகன்.